தினமும் பாட வந்தேன் வேலவா, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை.
பக்கத்திலே நுழைபாடன் என்ற ஊர் தான் இப்போ நம்பியார் நகராக மாறி இருக்கு. நம்பியார் நகர் பிறந்த நம்பியார் நகர்ல நம்ம அதிபத்தர் இருக்காருங்க. நம்ம அதிபத்தர் சிவன் மீது கொண்ட அன்பால அவர் ஒரு சிவபக்தர். சிவன் மீது கொண்ட அன்பால அவர் ஒரு சிவபக்தர். அவ்வளோ பெரிய கடல்ல தன்னோட சின்ன வலையை வீசி கிடைக்கிற முதல் மீனை என் அப்பன் சிவபெருமான் கேன் கடல்ல அர்ப்பணிச்சிருவாரு. இதாங்க அவரோட வேலையே. கொஞ்சம் கொஞ்சமாக மீன் குறையுது. அவரோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. அவரோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. சில நாட்கள்ல ஒரு ஒரே ஒரு மீன் மட்டுமே கிடைக்குது. நம்ம சிவபெருமான் நம்ம சிவபெருமான் அதிபத்திற்கு திருஅருள் புரிகிறார். எப்படின்னா அவரோட வலையில பல பலன்னு ஒரு தங்க மீனை கொடுக்குறாரு. அதுவும் கிடைக்கிறது ஒரே ஒரு மீன் தான். நம்மளாம் என்ன செய்வோம், அந்த மீனை எடுத்து விற்று பெரிய ஆளாகவும் நினைப்போம். ஆனால் நம்ம அதிபத்தர் என் அப்பன் சிவபெருமானுக்கே கடல்லே அர்ப்பணிச்சிடுறாரு. அடுத்த நாளும் இறைவன் திருஅருள் புரிகிறாரு. எப்படின்னா அடுத்த நாளும் பல பலன்னு ஒரு வெள்ளி மீனை கொடுக்குறாரு. அதையும் என்னப்பன் சிவபெருமானுக்கேன்னு கடல்ல அர்ப்பணிச்சிடுறாரு. அதை பார்த்த சிவபெருமான் அதை பார்த்த சிவபெருமான் பார்வதி தேவியோட காட்சியளித்து முக்தி தராங்க. அன்றைய நாள் தாங்க ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல நம்பியார் நகர் மக்கள் நம்பியார் நகர்லே அதிபத்திற்குன்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில்ல அந்த கோவில்ல அவரோட உற்சவ சிலையை எடுத்துக்கிட்டு கட்டு மரத்துல எடுத்துட்டு வந்து வச்சு கடல்ல கடல்ல தங்க மீன் வெள்ளி மீனை விற்ற விழாவும் இறைவன் இறைவன் சிவபெருமான் காட்சி சிவபெருமான் அதிபத்திற்கு காட்சி அளித்த விழாவும் முக்தி தந்த விழாவும் நடக்குங்க நடக்குங்க. இறந்தவர் உடலுக்கு மரியாதை செய்யும் சிவபெருமான் நம்ம நாகப்பட்டினத்துல பார்க்க வேண்டிய சிவன் தலங்க. அது நான் காயரோகணேஸ்வரர் சன்னதி தாங்க. எப்போதுமே வழக்கமா ஒரு ஒருவர் நம்ம தெருவில் இறந்துட்டா சின்ன கோவிலாக இருந்தாலும் பெரிய கோவில் இருந்தாலும் அந்த நடைய சாத்திடுவாங்க. நம்ம அதிபத்தர் பிறந்த ஊரான நம்பியார் நகர்ல யாராச்சும் ஒருத்தவங்க இறந்துட்டா யாராச்சும் ஒருத்தவங்க இறந்துட்டா.
நீராட்சி தாட்சி அம்மன் கோவிலுக்கு நீராட்சி தாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து அவரோட சிவபெருமானோட மாலை அங்கஷ்டமும் தீர்த்தமும் எடுத்துட்டு வந்து வச்சு அவர்கிட்ட வச்சு அவருக்கு மா மாலை அங்கஷ்டமும் தீர்த்தமும் எடுத்துட்டு வந்து மரியாதை செஞ்ச பின்னரே அவரை இறுதி சடங்குக்கு கூட்டப்படுவாங்க. இது நம் திருநாகைக்கு கிடைத்த பெருமை. விருத்தி ரேசுல் கடனாகி அதிபத்தர் கடியன். நன்றி, வணக்கம்.
நீலாதாட்சி அம்மன் கோவிலில் நீங்கள் எல்லாருமே போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆடிப்பூரம் நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இன்றைக்கும் பிரமாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த நீலாதாட்சி அம்மனுக்கு குதிரை வாகனம் கிடையாது. ஏன் குதிரை வாகனம் கிடையாது? திருவிழா நடக்குதுல்ல, பிரம்மோற்சவம் நடக்கும், அதில் குதிரை வாகனம் கிடையாது. ஏன்? இந்த குதிரையை தான் சுந்தரர் வாங்கிட்டு போயிட்டார். வந்து கேட்குறார், சுந்தரர் வந்திருக்கார், பாடுறார் நீலாதாட்சி அம்மன் கோயிலில். பாடி என்னென்ன வேணும், கஸ்தூரி, கமல் சாந்தம் எல்லாம் வேணும்னு வரிசையாக பெரிய பட்டியல் போடுறார். வெளிநாட்டிலேருந்து என்னென்னலாம் இறக்குமதி பண்ணுறோமோ அதெல்லாம் எனக்கு வேணும்னு கேட்குறார். இறைவன் கொடுக்குறார். இல்லை என்று சொல்லாமல் தன்னுடைய அணுக்க தொண்டனுக்கு வேணுங்கிறது கொடுக்குறார். அதுல குதிரையும் ஒண்ணு. இல்லைன்னா அந்த குறைந்த வயதுல அவர் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. அந்த குதிரையில தான் போனார். அந்த குதிரையோடு தான் நேராக கைலாயத்திற்கும் போனார். அப்ப சுந்தரர் பெருமான் கைலாயம் போனதே நாகப்பட்டினத்துக்கு வந்து இறங்கிய குதிரை. நாகப்பட்டினத்திலேயே குதிரை, தமிழ்நாட்டுல குதிரை கிடையாது. அரேபியாவில இருந்து இறக்குமதி பண்றது தான். அது எங்க வந்து இறங்கும் தெரியுமா? நாகப்பட்டினம் கடற்கரையில கூட வந்து இறங்காது, கீழக்கரையில தான் இறங்கும். அங்கிருந்து தான் பெற முடியும். அதனாலதான் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னன் குதிரை வாங்குறதுக்கு நம்ம மணிவாசக பெருந்தகையை அனுப்புறான். அவரு போறாரு, கீழக்கரைக்கு தான் பணத்தெல்லாம் எடுத்துட்டு போறாரு. சிவபெருமான் வழியில அவரை தடுத்தாட்கொள்கின்றார். அடே, நீ வந்திருக்கிற வேலை வேற, நீ செய்ய போற வேலை வேற, இங்க வான்னு சொல்லி அந்த குருந்த மரத்தின் அடியிலே சிவபெருமானுக்கு காட்சி கொடுத்து அவரை மடை மாற்றி அந்த ஆவுடையார் கோயிலெல்லாம் கட்ட வைத்து நமக்கு ஒப்பற்ற ஒரு பெரிய பக்தி இலக்கியமான திருவாசகத்தை கொடுக்க வைக்கின்றார். நமச்சிவாத்திரிய நம்ம பார்க்கணும்னா முந்நூறு வருஷம் கழிச்சு பார்க்கணும். இதை நான் எங்கள் வீட்டில் சொன்னேன்ல, எங்கள் பேரன் கேட்டான், முந்நூறு வருஷம் முன்னாடி போனான். அப்போ என்ன வெள்ளைக்காரன் ஆண்ட காலம் இல்லை, பதினேழாம் நூற்றாண்டாக இருக்கும், நான் சொல்கிறது ரைட்டா அப்படின்னா. ஆமாண்டா ரைட்டுன்னு. பதினேழாம் நூற்றாண்டு அப்போ தான் இது நடந்திருக்கு. இப்போ இனிமே போகணுன்னா இப்போ இது இருபதாம் நூற்றாண்டு, இதுலேருந்து இன்னும் மூணு இருபத்தி மூணாவது நூற்றாண்டில் பார்க்கலாம். அப்போ நம்ம இருக்க மாட்டோம், முதலையும் நம்ம இல்லை. இன்றைய கிடைத்திருக்கக்கூடிய இந்த நாளை வீணாக்காமல் ஒரு காலம் முழுசா அபிஷேகமும் ஆராதனையும் பார்த்தால் நமக்கு பெருமை. சரி, இந்த ஊரினுடைய பெருமை என்று ஒரு சின்ன வட்டம்.